பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். பத்தை விட பெரிய அடுத்தடுத்த இரண்டு ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதல் நாற்பதை விட குறைவாக இருக்க வேண்டுமெனில் அவ்வெண்களை காண்க என கேட்கப்பட்டிருக்கு. பத்தை விட அதிகமான இரண்டு ஒற்றைப்படை இயல் எண்கள் எத்தனை வாய்ப்புகள் இருக்குது கூடுதல் நாற்பதை விட குறைவாக அமை அமைவதற்கு அப்படிங்கிறத கணக்கிடுறோம். இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்கள் என்னன்னு தெரியாது. இரண்டு அடுத்தடுத்த எண்களை எக்ஸ் மற்றும் எக்ஸ் ப்ளஸ் டூன்னு எடுத்துக்கலாம். அப்போ தீர்வுல இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை இயல் எண்கள் எக்ஸ் மற்றும் எக்ஸ் ப்ளஸ் இரண்டு. ஒற்றைப்படை எண்கள் அப்படிங்கிறதுனால எக்ஸ் ஒரு எண்ணுன்னா மற்றொரு எண் எக்ஸ் ப்ளஸ் இரண்டாக இருக்கும். எக்ஸ் ப்ளஸ் இரண்டு என்க. இவற்றின் கூடுதலானது நாற்பதை விட குறைவு என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இரண்டு எண்களையும் கூட்டிக்கிறோம். எக்ஸ் ஒரு எண்ணு ப்ளஸ் மற்றொரு எண் எக்ஸ் ப்ளஸ் இரண்டு, கூடுதலானது நாற்பதை விட குறைவு என்பதால் லெஸ் தென் நாற்பதுன்னு கொடுத்துக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் எனும் பொழுது இரண்டு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு லெஸ் தென் நாற்பது, இரண்டு எக்ஸ் லெஸ் தென் நாற்பது ப்ளஸ் ரெண்டை கேன்சல் பண்ணுறதுக்காக இருபுறமும் ரெண்டை கழிச்சுக்கிறோம். இடதுபுறம் ரெண்டு மைனஸ் ரெண்டு பூஜ்ஜியம் ஆகிடும், வலதுபுறம் நாற்பது மைனஸ் இரண்டு. இப்போ இரண்டு எக்ஸ் லெஸ் தென் நாற்பது மைனஸ் இரண்டு எனும் பொழுது முப்பத்தி எட்டு. இருபுறமும் இரண்டை கேன்சல், இடது பக்கம் எக்ஸோட பெருக்கி இருக்கக்கூடிய இரண்டை கேன்சல் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டால் இருபுறமும் வகுத்துக்கலாம். முப்பத்தி எட்டு பை இரண்டு, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். எக்ஸ் லெஸ் தென் ஓர் ரெண்டு ரெண்டு பத்தொன்பது. அப்போ மதிப்பானது எக்ஸ் லெஸ் தென் பத்தொன்பது என கிடைத்துள்ளது. பத்தை விட பெரியதாகவும் பத்தொன்பதை விட குறைவாகவும் உள்ள அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்கள். அப்போ பத்தை விட அதிகமான எண்ணுன்னா முதல் ஒற்றைப்படை எண் எது? பதினொன்று, மற்றொரு எண் பதிமூணு, பதினைந்து, பதினேழு ஆகிய எண்கள் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. அந்த நிபந்தனை எழுதிக்கலாம். பத்தை விட பெரியதாகவும் எக்ஸின் மதிப்பு பத்தொன்பதை விட கம்மியாக இருக்கணும். பத்தொன்பதை விட குறைவாகவும் உள்ள அடுத்தடுத்த ஒற்றைப்படை இயல் எண்கள் பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு என்க.
இப்போ எக்ஸின் மதிப்புகள் இந்த நான்கு எண்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு எண் எக்ஸ் ப்ளஸ் இரண்டுன்னு எடுத்திருக்கிறோம். எக்ஸுக்கு இந்த நான்கு எண்ணையும் எடுத்துட்டு எக்ஸ் ப்ளஸ் இரண்டின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் இரண்டில் பிரதியிடலாம். எக்ஸுக்கு பதிலாக பதினொன்று ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு பதிமூன்று. அப்போ இந்த இரண்டு எண்கள் என்ன? பதினொன்று கமா பதிமூன்று. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு பதிமூன்று எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் இரண்டின் மதிப்பு எக்ஸுக்கு பதிலாக பதிமூன்று ப்ளஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு பதினைந்து, பதிமூன்று கமா பதினைந்து. எக்ஸ் ஈக்குவல் டு பதினைந்து எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் இரண்டின் மதிப்பு எக்ஸுக்கு பதினைந்து ப்ளஸ் இரண்டு பதினேழு. இப்போ எண்ணானது பதினைந்து கமா பதினேழு. மற்றொரு எண் எக்ஸுக்கு பதினேழுன்னு கொடுக்குறோம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினேழு எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் இரண்டின் மதிப்பு எக்ஸுக்கு பதினேழு ப்ளஸ் இரண்டு பத்தொன்பது. எனவே அந்த இரண்டு எண்கள் பதினேழு மற்றும் பத்தொன்பது. தேர்ஃபோர் தீர்வு தேவையான கூடுதல் நாற்பதை விட குறைவாக இருக்கக்கூடிய இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்கள் முறையே தேவையான எண்கள் முறையே பதினொன்று கமா பதிமூன்று, பதிமூன்று கமா பதினைந்து, பதினைந்து கமா பதினேழு மற்றும் பதினேழு கமா பத்தொன்பது ஆகும். Thank you.